இந்தியா ஓடிலாம் ஜெயிச்சிருக்கலாம், டி டுவெண்ட்டில ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. சவுத் ஆப்பிரிக்கா அந்த அளவுக்கு கடுமையாக பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்தியா தென்னாப்பிரிக்காவோட டி டுவெண்ட்டில பயங்கரமா வீழ போறாங்க. எப்படி டெஸ்ட்ல ஒயிட் வாஷ் பண்ணாங்களோ அதே மாதிரி டி டுவெண்ட்டிலையும் ஒயிட் வாஷ் பண்ண போறாங்க தென்னாப்பிரிக்கா அப்படின்னு நம்ம அக்தர் நேற்று தினம் ஒரு பேட்டி அளித்திருந்தாரு மார்னிங்கே. அந்த பேட்டிக்கு இப்போ நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஒரு செம்மையான பதிலடி கொடுத்திருக்காரு. ஏன்னா நேற்று நடந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல முதல்ல தென்னாப்பிரிக்கா அப்படியே படிப்படி படியா இந்தியாவுடைய ஆணி வேர்களை புடுங்கிட்டு இருந்தாங்க. அதனால இந்தியா தோத்துரும் அப்படின்னு அந்த நேரத்துல கூட நம்ம ஷோயிப் அக்தர் அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல நிறைய கருத்துக்களை பகிர்ந்தாரு. நான் தான் காலையிலேயே சொன்னேன் இல்லையா, இந்தியா அவ்வளவுதான், டி டுவெண்ட்டில இந்தியாவால முடியாது. ஏன்னா இது தென்னாப்பிரிக்கா மண்ணு, இது தென்னாப்பிரிக்கா கோட்டை. இங்க தென்னாப்பிரிக்கால எப்படியாப்பட்ட பவுலர் இருக்காங்க தெரியுமா, அவங்க மத்தியிலலாம் இந்தியாவில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தாரு. ஆனா இது எல்லாமே நம்ம படங்கள்ல வர மாதிரி அந்த ஹீரோ என்ட்ரி ஆகிற வரைக்கும் தான். அவன் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் அந்த படத்துல கதையே மாறும், அங்கதான் பயங்கர ட்விஸ்டே இருக்கும். அந்த மாதிரி தாங்க நம்ம Hardik பாண்டியா. Hardik பாண்டியா இறங்காத வரைக்கும் ஷோயிப் அக்தருடைய ஆட்டம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா நம்ம பாண்டியா இறங்கி அடிக்க அடிச்ச அடிச்ச ஒவ்வொரு ரன்னுமே அணிவருடைய கொடையவும் நடுங்க வச்சது. அப்படியே அது வரைக்கும் தென்னாப்பிரிக்கா ஜெயிக்க தான் போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அவங்களுடைய மமதைகளை அடிச்சு உடைச்சு எடுத்தாரு நம்ம பாண்டியா. பாண்டியா அடிச்ச அடியில இந்தியா நல்ல ஒரு ஸ்கோரை பதிவு பண்ணாங்க. அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி ஜெயிக்க முடியுமா தென்னாப்பிரிக்காவால அப்படிங்கிற கேள்வி அங்கேயே எழுந்துருச்சு. தென்னாப்பிரிக்கா பயங்கர பதற்றத்துக்கு உண்டானாங்க. எப்படா நம்ம ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற குழப்பத்தோடயே வந்தாங்க. ஆனா தென்னாப்பிரிக்காட்டியே அவ்வளவு பெரிய பவுலர்கள் இருக்காங்க அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கவங்களாம் பவுலர் கிடையாது, எல்லாமே பாயும் புலிங்க. பாய ஆரம்பிச்சதுன்னா புலிங்களை தடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பா பாலை கையில கொடுத்த உடனே பாஞ்சி கீஞ்சி தென்னாப்பிரிக்காவை ஒட்டு மொத்தமா அடிக்க விட முடியாத அளவுக்கு துவம்சம் பண்ணிட்டாங்க. தென்னாப்பிரிக்கா வெறும் எழுபத்தி நாலு ரன்ல தோத்தும் போயிட்டாங்க. இது தென்னாப்பிரிக்கா எதிர்பார்த்திருக்கே மாட்டாங்க. என்னடா அது இப்படி ஒரு மட்டமான தோல்வியா, அதுவும் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே இவ்வளோ ஆரவாரமா கூச்சலிட்டும் கூட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே, சொந்த நாட்டுல சொந்த மக்கள் மத்தியிலேயே இப்படி அசிங்கப்பட்டு போயிட்டோமே அப்படின்னு தென்னாப்பிரிக்கா வீரர்கள் எல்லாருமே கதி கலங்கி நின்னாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் இது வரைக்கும் பேசாம வாய் திறக்காம இருந்த இந்தியாவுடைய மிக முக்கியமான ஓய்வு அறிவித்த வீரர்கள், குறிப்பா நம்ம சச்சின் டெண்டுல்கர் வரைக்குமே எல்லாரும் ஷோயிப் அக்தருக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. என்னமோ ரொம்ப நக்கலா பேசிட்டு இருந்தியே இந்தியாவால முடியாதுன்னு சொல்லிட்டு, இப்போ நீ என்ன பண்ண போற, இது வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியாவை ஏதோ ஒரு காலத்துல ஜெயிச்சிருக்கலாம். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய இளம் சிங்கங்கள் இப்போ பாகிஸ்தானை எங்கேயுமே ஜெயிக்க விட்டதே இல்லை. உங்களை நாங்க அடிக்க விட்டதே இல்லை. உங்களாலேயே எங்களை அடிச்சு ஜெயிக்கவும் முடியல. ஆனா மற்ற அணிகள் எங்களை அடிச்சிரும், ஜெயிச்சிரும், எங்களை அசிங்கப்படுத்திரும் சொல்லி எதுக்காக தேவையில்லாம இப்படி போதையில உளறிட்டு இருக்கீங்க? உங்களால இல்ல, நீங்க நினைக்கிற ஆளுங்களால கூட எங்களை ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. இனி இந்தியாவை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவ்வளோ எளிதான விஷயம் அல்ல. இந்தியா இப்போ பயங்கரமா டீமா உருவெடுத்திருக்கு. உங்களால ஜெயிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உண்மையா போராடுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஜெயிக்க பாருங்க. ஆனா அதை விட்டுட்டு இப்படி மற்ற நாடுகள் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்தியாவை தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க. அது ஒரு நாள் நடக்காது. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட இளம் சிங்கங்கள் இருக்கு. எங்கள்கிட்ட இருக்கிற பதினோரு பேருமே சிங்கங்கள் தான் அப்படின்னு சச்சின் டெண்டுல்கரே இன்னைக்கு ஆவேசமா பேசியிருக்காரு. இதுல ஷோயிப் அக்தரால பதில் பேச முடியாம அசிங்கப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு பாகிஸ்தான்ல இருந்து ஆரம்பிச்சு மற்ற பல நாடுகள் இந்தியா மேல இன்னமும் கூட வன்மத்தோட தான் இருக்காங்க. ஆனா இந்தியா யார் என்ன நினைச்சா எங்களுக்கு என்ன, எங்கள்கிட்ட இருக்கிற பதினோரு பேர்ல அஞ்சு பேர் வீழ்ந்தாலும் மீதி இருக்கிற ஆறு பேரை வச்சு இந்தியாவை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு டைம்லையும் நிரூபிச்சு காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா மட்டும் நேற்று தினம் வீழ்ந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மற்ற நாடுகள் இந்தியாவை பயங்கரமா ஏளனம் பேசியிருப்பாங்க. ஆனா அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்காம இந்தியாவுடைய மானத்தை தூக்கி நிப்பாட்டியிருக்காரு நம்ம Hardik பாண்டியா.